இல்லை நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்காது, செய்யாது, இது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே, அவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் சொல்கிறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய date of birth, time of birth, place of birth இருக்குல்ல, நீங்கள் கொடுக்கக்கூடிய time of birth for example நாலு ஐம்பதுக்கு நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா நூறு ஜாதகங்கள் நாலு ஐம்பதுன்னு சொன்னால் எண்பத்தி ஐந்து ஜாதகங்கள் கண்டிப்பாக நாலு ஐம்பதுக்கு பிறந்திருக்க மாட்டாங்க.
ம். ஓ!
எவ்ரி ஃபார்ட்டி த்ரீ செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை, எவ்ரி ஃபார்ட்டி த்ரீ செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை ஜாதகம் மாறும்.
எயிட்டி ஃபைவ். ஓ! மாறும்.
Forty three seconds.
three Seconds.
அதே மாதிரி நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக ஜாதகங்கள் மாறிடும். அப்போ நாலு நாற்பத்தி ஒம்போதுக்கு பிறந்தவன் முதலமைச்சர், நாலு ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறந்தவர் வார்ட் கவுன்சிலர்.
ம். ம்.
டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஜாதகம் மாறும். அதனால தான் நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது, ஒரு ஜாதகத்தை ப்ரிடிக்ட் பண்ணும்பொழுது, அனலைஸ் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு ஒரு மூணு கேள்வி நான் கேட்பேன்.
ம்.
நீ எங்கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்கு நான் கேட்பேன், இங்கே அடிபட்டதா, இங்கே பிரச்சனையாச்சான்னு. இந்த மாதிரி மூணு கேள்விகள் நறுக்குன்னு அவங்களுக்கு அவங்க ஞாபகம் வர மாதிரி இருக்கக்கூடிய கேள்வி.
ஆ.
ஆமாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க டைமை கரெக்ட் பண்ணுவேன், கரெக்ட் அப்படின்னு.
ஓ!
அப்படி தான் நம்ம கரெக்டான பலன்கள் சொல்லுவோம்.
கரெக்ட்டுங்க.
அதனால எல்லாருக்குமே அஞ்சு மணிக்கு உலகத்தில் எத்தனை பேரும் பார்த்தா ரெண்டரை நாளைக்கு ஒரே ஜாதகம் தான். அப்போ எத்தனை பேருக்கு வேலை செய்யும்?
ம். கரெக்ட்.
ஸோ அதனால் ஜாதகத்தின் பிரகாரம் சனியுடைய மாற்றம் என்ன பண்ணாலும் சரி, கோல்சாரம்ங்கிறது உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் வேலை செய்யும்.
சரி. ம்.
சனி பயிற்சி பலன்கள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அறுபது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். பேலன்ஸ் நாற்பது விதி, உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.